ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூமியில் வாழ்கிற உயிரினங்களே மிக வேகமாக செல்லக்கூடிய உயிரினம் எதுன்னு தெரியுமா உங்களுக்கு? பெர்க்ரைன் ஃபால்கோன். இது ஒரு பருந்து வகையை சார்ந்தது. இதை பறவைன்னு சொல்றதை விட பறவை உருவத்தில் இருக்கிற ஒரு விலங்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு கொடுமையானது இது. ஏன் ஒரு சில பேர் இது உயிரோடு இருக்கிற ஏவுகணைன்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது வேகமாக செல்லக்கூடியது. இந்த பெர்க்ரைன் ஃபால்கோன் ரெண்டு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கிற இரையை கூட டார்கெட் பண்ணுச்சுன்னா கிட்டத்தட்ட அடுத்த நாலு நிமிஷத்துல அந்த இரையை பிடிச்சிருமா. அதுக்கு காரணம் அதோட வேகமும் அதோட கண் பார்வை திறனும் தானா. இந்த உலகத்தில் இருக்க உயிரினங்களே அதிவேகமாக பறக்கக்கூடிய ஒரே உயிரினம் இந்த பெர்க்ரைன் ஃபால்கோன் தானா. அதாவது ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பத்தொன்பது கிலோமீட்டர் வேகத்துல ஏதாவது பறக்குமா. நேஷனல் ஜியோகிராபி சேனல்ல இது ஒரு மணிக்கு முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் பறந்ததை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்களாம். ஒரு கழுகால அதிகபட்சமா கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு முன்னூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல பறக்க முடியுமா. உருவத்துல கழுகு பெர்க்ரைன் ஃபால்கோனை விட கிட்டத்தட்ட பல மடங்கு பெருசா. ஆனா ஒரு பெரிய கழுகு செய்ய முடியாதது கூட இந்த பெர்க்ரைன் ஃபால்கோன் செய்ய முடியுமா. இந்த ஃபால்கன் இருக்கிற ஏரியால எந்த ஒரு பறவையும் கீழேயும் பறக்க முடியாதா, மேலேயும் பறக்க முடியாதா. ஏன்னா நடு வானத்திலேயே அந்த பறவையை தட்டி தூக்கிடுமா. அந்த அளவுக்கு இதோட வேட்டை திறன் ரொம்ப அதிகமா இருக்குமா. இந்த ஃபால்கனுக்கு ரொம்ப பிடிச்ச இரை புறா தானா. ஒரு ஃபால்கோன் பறவையால முன்னூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல மேல் நோக்கியும் பறக்க முடியுமா, அதே முன்னூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல கீழ் நோக்கியும் பறக்க முடியுமா. இந்த ஃபால்கோன் பறவையோட விரல்கள் ரொம்ப கூர்மையாகவும் ரொம்ப பெருசாகவும் இருக்குமா, ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குமா. அதால தான் எடையை விட ரெண்டு மடங்கு பெரிய பறவையை கூட பறக்கும் போதே பிடிச்சிருமா. இந்த பறவையோட இன்னொரு பெரிய பலம் இதோட கண்கள் தானா. நமக்கெல்லாம் கண் இமைகள் ரெண்டு இருக்கு. ஆனா இதோட கரு விழிக்குனே தனியா ஒரு இமை இருக்கான். இப்போ நீங்க இந்த வீடியோல பார்த்துருப்பீங்க. இதோட பார்வை திறனை பத்தி கண்டிப்பா சொல்லியே ஆகணும். அதாவது ரெண்டு கிலோமீட்டருக்கு கீழே உள்ள இரைய இதால பறந்துகிட்டே பார்க்க முடியுமா. இந்த ஃபால்கன் பறவை தனக்குன்னு கூடு கட்டுற பழக்கமே இல்லையா. ரொம்ப பெரிய மலைச்சரிவுகள் இல்லை ரொம்ப ரொம்ப பெரிய கட்டிடங்கள் மேல இது இனப்பெருக்கம் செஞ்சு முட்டையிடுமா. இதுல இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இதோட முட்டையை ஆண் பெண் ரெண்டு பறவைகளுமே அடக்காக்குமா. அதாவது ஆண் வெளியே போகும்போது பெண் பறவையும், பெண் வெளியே போகும்போது ஆண் பறவையும் அடக்காக்குமா. இதோட முட்டையிலேருந்து குஞ்சு வெளியே வந்த பின்னாடி அந்த முட்டை ஓடுகளை பெண் பறவை சாப்பிடுமா. அதுக்கு காரணம் அதோட முட்டை ஓடுல கால்சியம் நிறைய நிறையா இருக்குமா. இந்த பறவை முழுக்க முழுக்க ஒரு மாமிச உண்ணியா. அதாவது புறா, எலி எல்லாத்தையுமே சாப்பிடுமா அது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.